கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
யோசுவா 24:15. நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். Joshua 24 verse 15. As for me and my household, we will serve the Lord.
அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் பரலோகம் செல்வதற்கு ஒரே வழி நாம் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றிருக்க வேண்டும். இரட்சிப்பு என்ற அனுபவத்தை பெற்றிருக்க வேண்டும்.
நாம் கிறிஸ்தவ பெயர்களை தரித்திருப்பதாலோ அல்லது கிறிஸ்துமஸ், நியூ இயர், ஈஸ்டர் பண்டிகைகளுக்கு ஆலயத்துக்கு வருவதாலேயோ அல்லது திருமணத்திற்காக நமது பெயரை மாற்றி கிறிஸ்தவ பெயரை தரிப்பதாலோ பரலோகம் சென்றுவிட முடியாது. நாம் கைவிடப்பட்டு விடுவோம்.
இன்று உங்கள் என் வீட்டில் மீட்பு பெறாமல் ரட்சிக்கப்படாமல் யாராவது காணப்படுகிறார்களா? நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் அந்த வேதனையான நேரத்திலும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். அப்பொழுது சிறைச்சாலைக்காரன் குடும்பமாய் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்று ஆண்டவருடைய பிள்ளையாய் மாறினான். இன்று நாம் நம் குடும்பத்தில் கணவன் மீட்பு பெறவில்லையோ, மனைவி மீட்கப்படவில்லையோ, பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகள் மீட்பு பெறவில்லையோ, பாரத்தோடு நாம் அவர்களுக்காக ஜெபிப்போம். ஆண்டவரிடம் ஜெபித்து துதி பாடல்களை பாடுவோம். வரப்போகிற புதிய 2025ஆம் ஆண்டிலே ஆண்டவருக்கு பிரியமாய் அந்த மனிதர்கள் சொந்தமாய் மாற ஊக்கத்தோடு நாம் ஜெபிப்போம். நிச்சயமாய் நாம் ஜெபிப்பதை பெற்றுக்கொள்வோம். விசுவாசிப்போம், அறிக்கையிடுவோம், ஆண்டவரை மனதார ஸ்தோத்தரிப்போம். ஆமென். இரட்சகரே, மெசியாவே, இம்மானுவேலே, யெகோவா ஈரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய சமூகத்திலே எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். வருடத்தின் இந்த இறுதி நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிறோம். ஆண்டவரே, 2024ஆம் ஆண்டு ஜனவரி 1 முதல் இந்த டிசம்பர் 31 வரை உம்முடைய கரம் எங்களை வழிநடத்தினதே. நீர் எங்களுக்கு ஆலோசனை கொடுத்து நேர்மையான நல்ல பாதையில் நடத்தினீரே. உம்முடைய அன்பை நினைக்கிறோம் ஐயா. உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. கணவனை காத்து கொண்டீரே, மனைவியை காத்து கொண்டீரே, அன்பு பிள்ளைகளை காத்து கொண்டீரே, படிப்பிலே கூட இருந்து வழிநடத்தினீரே சுவாமி. குடும்பமாய் பாதுகாத்து வழிநடத்தினீரப்பா. உங்களுடைய வீடுகளை சுற்றிலும் உம்முடைய ரத்தத்தை தெளித்து நீர் எங்களுக்கு பாதுகாவலும் அரணும் கோட்டையுமாய் இருந்த தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய பிரயாணங்களில் உம்முடைய கிருபை போதுமானதாக இருந்து வழிநடத்தின தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரத்திலே இந்த நேரத்தை, இந்த வேளையை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் சுவாமி. வரப்போகிற புதிய வருடத்திற்காய் ஜெபத்தோடு தாழ்மையோடு காத்திருக்கிறோம் ஐயா. ஆசீர்வச்சு கொடுங்க சுவாமி. ஐயா, உம்மை அறியாத ஜனங்களுக்காக ஜெபிக்கிறோம் சுவாமி. உம்மை பற்றி கேள்விப்படவும் இயேசுவை சொந்த இரட்சகராக ஒவ்வொருவரும் ஏற்றுக்கொள்ளவும் குடும்பமாய் நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொல்லத்தக்கதாய் ஒவ்வொரு குடும்பமும் மாற தேவனாகிய கர்த்தர் நீங்க கிருபை செய்யுங்க. பெயர் கிறிஸ்தவர்களை மாற்றுங்க, பண்டிகை கிறிஸ்தவர்களை மாற்றுங்க, கல்யாண கிறிஸ்தவர்களை மாற்றுங்க. உம்முடைய பிள்ளையாய் உமக்கு சொந்தமாய் மாற்றி போடுங்க. உம்முடைய அரவணைக்கிற கரத்துக்குள்ளாய் இந்த வேலையை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த ஜெபக்குறிப்பை தாழ்த்தி தருகிறோம். இந்த ஜெபத்தை கேட்டு மகிமையான காரியங்களை எங்களுடைய கண்களும் அந்நிய கண்களும் காணும்படி செய்யப்போகிற தயவிற்காக நன்றி. ஆவியானவரே, நீர் பொறுப்பேற்று வழி நடத்தும். இயேசுவின் மூலமாக எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.